தொண்டர்கள்ீங்கன்னா கேட்டுருப்பீங்களா பப்ளிக் கிட்ட எல்லாம் கேட்டிருப்பீங்களா நம்ம சொன்ன கருத்துக்கள் வந்து சரியாக இருக்க முடியுது கமெண்ட்ஸ் இல்லை பார்த்தீங்களா எல்லாம் கமெண்ட்ஸ் இல்லை அவங்க சொன்னது எல்லாரும் ஒடுக்க சேரணும் கட்சி வளரணும் அவ்வளோதான் வேற நோக்கம் வேற நோக்கம் நோக்கங்கள் கணக்கில் நம்ம அந்த நோக்கத்தோட இருந்து நான் சொல்லியிருக்க மாட்டோம் நீங்கள் ஒரு மூத்த அமைச்சர் உடனடியாக உங்களை நீக்கிறது வந்து மற்ற தொண்டர்களோட மனநிலை தொண்டர்கள வந்து எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு போய்ட்டு இருக்கேன் நீங்கள் தைரியம் வருங்க அப்படின்னு சொல்லி அந்த கோவிலுக்கு தொண்டர்களும் வந்துட்டு பார்த்து எல்லா பகுதியில் எல்லா பகுதியிலேருந்து வந்தாங்க தெரியலீங்களே நீங்க தான் கேதர் பண்ணணும் நான் ரெண்டு நாள் வீட்லேயே இருக்கிறேன் கூட்டம் வந்துட்டு இருக்குது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் செஞ்சுருக்கேன் நீங்க தான் நிர்வாகிகள் யாராச்சும் சார் அதுக்கப்புறமா உங்களோட நோ கமெண்ட்ஸ் ஓகே